Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuhu. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நூரானி காய்தாவுடைய கிதாபுடைய தொடர்ச்சியா தான் சில எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும் ஆனால் ஓதப்படாதுன்ற பாடத்தை பத்தி பார்க்க போறோம். இப்ப இது வந்து எழுதும் முறை ஓதும் முறை பார்க்க போறோம். ஏன்னா குரான் எழுதியிருக்க முறை ஒன்னா இருக்கும், ஆனா நம்ம அதை வந்து ஓதுற முறை வேற மாதிரி இருக்கும். என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தால் கடா ஜபர் பக்கத்துல யா கொடுத்திருக்காங்களா, இந்த யாவை நம்ம உச்சரிப்போமா? மாட்டோம். தால் கடா ஜபர் தா. ஏன் உஸ்தாத் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேள்வி கேட்கலாம். ஒரு இடத்துல வந்து நம்ம இது வந்து எக்ஸ்ட்ராவா வந்திருக்கு அப்படின்றது, அதாவது எழுதும் முறை அப்படின்னாலே என்னது, இது வந்து இலக்கணம் சம்பந்தப்பட்டது. அதாவது எழுதும் முறைனாலே என்னது, நம்ம ஒரு வாக்கியத்தை உருவாக்குறோம். அப்ப அந்த இடத்துல எதனால அந்த யா வந்து நம்ம வந்து இலக்கணம் படிச்சா தெரியும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே தஜ்வீதுல மஹ்ரஜ்ல எல்லாமே வந்து ஆரம்ப நிலை தான் நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க. இதற்கு உயர்நிலைன்னு சொல்லிட்டு ஒரு பாடங்கள் இருக்கு. அது நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபை ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா இல்மு தஜ்வீத் கிதாபுன்னு இருக்கு, நிறைய கிதாபுகள் இருக்கு. அதை பேஸ் பண்ணி இன்ஷா அல்லாஹ் அதை அடிப்படையா வச்சு நம்ம அடுத்தடுத்த ஒரு உயர்நிலை தஜ்வீதுங்கள இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ போடுறேன். ஸோ அப்ப இப்போதைக்கு நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா, இப்படி வந்தா இப்படி ஓதணும் அப்படின்றத ஆரம்ப நிலையா கத்துக்கோங்க. எல்லாமே நம்ம எடுத்தோடனே உயர்நிலைக்கு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து புரியாது இல்ல. இப்ப எடுத்தோடனே எனக்கு கொண்டு போய் நீங்க 10thல, இப்ப உங்களை கொண்டு போய் 10thலயோ இல்ல 9thலயோ உட்கார வச்சா புரியாது இல்ல. எல்கேஜில ஸ்டார்ட் பண்ணி 8th வரைக்கும் ஆரம்ப நிலையை படிச்சுட்டு தான் நம்ம உயர்நிலை கல்விக்கு போறோம். அந்த மாதிரி ஆரம்ப நிலையான இந்த தஜ்வீதை கத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்ம உயர்நிலை கல்விக்கு போகும்போது இது ஏன் நம்ம அப்படி படிச்சோன்றதுக்கு ரொம்ப உள்ள ஆராய்ந்து நம்ம வந்து படிக்கும் போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். ஸோ அப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா, தால் யா பக்கத்துல இருக்கக்கூடிய யாவை வந்து நம்ம உச்சரிக்காம எழுதும் முறை இது மாதிரி இருந்தாலும் நம்ம ஓதக்கூடிய முறை தா அப்படின்னு ஓதுவோம். அடுத்த உதாரணம் பாருங்க, ஃபாக்கும் ஐனுக்கும் இடையில இருக்கக்கூடியது அலிஃப் இருக்கு, ஆனா நம்ம ஓதக்கூடிய முறை என்னவா இருக்கும், ஃபா அப்படிதான் ஓதுவோம். ஃபாவுக்கும் லாமுக்கும் இடையில அலிஃப் இருக்கு, ஆனா அதுவே நம்ம ஓதக்கூடிய முறை என்னது, வல். இப்ப நீங்க கேட்கலாம், ஏன் உஸ்தாத் இந்த இடத்துல நமக்கு மத்து வருது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்ப அதை தான் சொல்லிட்டேன், சில இடங்கள்ல நமக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது அது ஒண்ணு கிராமர், அது ஒண்ணு இலக்கணத்தின் அடிப்படையில வரும், இல்லாட்டி நம்ம வந்து உயர்நிலை கல்வி போகும்போது இன்னும் நமக்கு புரியும். அப்போ இப்போதைக்கு இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், ஃப அப்படின்னு ஒதிக்கலாம். அடுத்து வல். அடுத்து பாருங்க, ராலுக்கும் லாமுக்கும் இடையில அலிஃப் மற்றும் வாவ் இருக்கு, ருல். அடுத்தது லாம் கடா ஜபர் லா. இப்ப லாம் கடா ஜபர் லான்றது யாவை நம்ம என்ன பண்ணக்கூடாது, எழுதக்கூடாது, நம்ம வந்து ஓதக்கூடாது. எழுதியிருப்பாங்க, நம்ம ஓதக்கூடாது. இன்னும் கொஞ்சம் உதாரணங்கள் பாருங்க. அல, அல, ஹுதா, ஃபஅஃபு, யைஅசு, நராக, வல் ஊலா, துல் ஃபضலி, ஃபத்உ லனா, ஃபில் அர்லி, துல் ஜலாலி, வல் ஆதியாத்தி. இப்ப எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா சில எழுத்துக்கள் இடையில எழுதியிருக்காங்க, நம்ம என்ன பண்ணல, ஓதல. அதே மாதிரி இந்த பாடங்கள்ல, இந்த பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, குரான்ல நமக்கு எங்கெல்லாம் அன அப்படின்ற வார்த்தை வருதோ அந்த இடத்துல எல்லாம் நூனுக்கு பிறகு வரக்கூடிய அலீஃபை நம்ம வந்து ஓதக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? நூனுக்கு அப்புறம். இப்ப நூனுக்கு அப்புறம் வர, இப்ப நூனுக்கு அப்புறம் அலீஃப் வந்திருக்கனால இது அனா அப்படின்னு நீங்க படிக்கலாம். ஏன்னா அது மத்தால வருதுல்ல அப்படின்ட்டு. ஆனா இங்க இப்ப என்ன சொல்லிட்டாங்க, பொதுவாவே சொல்லிட்டாங்க, அன, அது அனன்ற இடத்துல நூனுக்கு அப்புறம் அலீஃப் வந்திருக்குன்னா அதை நம்ம மத்தாவுடைய பாடத்துல கொண்டு போய் நீட்டக்கூடாது. நீட்டாம வ அன லக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓதணும்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன சில எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும் ஆனால் ஓதப்படாது. குரான்ல எழுதியிருப்பாங்க ஆனா நம்ம ஓத மாட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். எழுதும் முறை, ஓதும் முறை. அதே மாதிரி நூனுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அலீஃப ஓதாம வ அன அன அப்படின்னு சொல்லிட்டு ஓதணும்னு பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல அடுத்த பாடத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.